நம்ம கௌதம் வந்துட்டு உடனடியா எல்லா வேலைகளுமே ஸ்டார்ட் பண்றாங்க. அதாவது இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம்க்கு மிகப்பெரிய வேலை எல்லாமே பெண்டிங்ல இருக்கு. அதாவது அவர் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டுறது, அது மட்டும் இல்லாம அந்த ஃபிளாட்லாம் கட்டி இன்னும் நெறைய வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்றது இப்படின்ற மாரி. ஆனா அது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம்க்கு இப்போ முக்கியமே கிடையாது. இந்த ஒரு வாரத்துக்குள்ள எல்லா கலெக்ஷன் அதாவது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். இலக்கியா மேல பொய்யே இல்ல. அதாவது இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா தப்பே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டே முடிவு பண்ணி, அந்த ஒரு வாரம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போற கேஸ்ல தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவுக்கு சாதகமா வரணும் அப்படின்றதுனால, கொஞ்சம் கூட சாப்பிடாம, கொள்ளாம, தூங்காம எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்ப கண்டுபிடிக்க போறாரு. முதல்ல அவர் எங்க போயிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆறுமுகத்த விசாரிக்கிறதுக்காக நேரா வந்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போயிருக்காங்க. அங்க போனதுக்கு அப்புறமா அந்த ஆறுமுகத்துக்கிட்ட எப்படி பேசணுமோ அப்படி பேசி, நான் பொய் தான் சார் சொன்னேன். அது மட்டும் இல்லாம என்ன மன்னிச்சிருங்க சார் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, நம்ம கௌதம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டு உண்மை எல்லாத்தையுமே வந்து சொல்லப் போறான். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு நேரா வந்து பார்த்தீங்கன்னா அங்க வந்து போயிருக்காரு. ஆனா அதே சமயம் அஞ்சலிக்குங்க சரியான ஆப்பு வந்து பார்த்தீங்கன்னா காத்துக்கிட்டு இருக்கு. சும்மா இருக்கும்போதே முப்பது பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே கேட்டான். அதாவது இந்த மொத்த சொத்துல முப்பது பர்சன்ட் எனக்கு எழுதி வச்சிரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஏன்னா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வசமா சிக்கியிருக்கிறதுனால, அதே சமயம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கு இன்னும் மிகப்பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு. இவ பொய் சொல்றா அப்படின்ற மாதிரி மாஸ் என்ட்ரி கொடுத்த அந்த எஸ்எஸ்கே இருந்துகிட்டு, நீ வந்து பார்த்தீங்கன்னா என்னையே ஏமாத்திருக்கல, நீ கர்ப்பமா இருக்கன்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட இந்த எஸ்எஸ்கேவுக்கு எப்படி உண்மை தெரிய வந்துச்சு, இப்போ என்னென்ன ஆதாரம்லாம் அவர் வச்சிருக்காரு அப்படின்றது எல்லாமே வந்து இப்போ என்ன அவர் கையில இருக்கு. அதனால அந்த எஸ்எஸ்கே சொல்றாரு, இங்க பாரு அஞ்சலி, நான் வந்து இப்போ என்ன சொல்றேனே தப்பா எடுத்துக்காத, உனக்காக நீ வந்து இப்போ என்ன உன்னை நான் என் பொண்ணு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கேன், அதுக்காக வேணா வந்து இப்போ என்ன இந்த மொத்த சொத்துல நீ கௌதம்க்கு, கார்த்திக்கு, ஐஸ்வர்யாவுக்கு எல்லாருக்குமே சேர வேண்டிய சொத்துல ஒரு பத்து பர்சன்ட் வந்து இப்போ என்ன உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன், மற்றது தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தான் அந்த மொத்த சொத்தும் வரணும். நீ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஸ்டெப் எடுப்பியோ ஏது ஸ்டெப் எடுப்பியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் மொத்த சொத்தும் என் பேருக்கு வந்தாகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம கௌதம் வந்து ஆல்ரெடி நிறைய பணத்தை தூக்கிட்டு போயிட்டாரு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டாக்குமெண்ட்டை தூக்கிட்டு போயிட்டாரு. இதெல்லாம் ஈடு கட்டுறது எப்படி, இப்படி தான் கட்டியாகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எஸ்எஸ்கே இருந்துட்டு அஞ்சலிக்கு ஒரு சரியான அதிர்ச்சியை கொடுத்தாங்க. அஞ்சலிக்கு அடுத்ததாக வேற வழியும் கிடையாது, ஏன்னா வசமாக சிக்கிக்கிட்டா குரங்குக்கு வாக்குப்பட்டா என்ன பண்றது அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியோட கணக்காயிடுச்சு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நேராக வந்து நம்ம கௌதம் போனதுக்கு அப்புறமா அந்த ஆறுமுகத்துக்கிட்ட விசாரிக்கிறாங்க. சார் இல்லை சார், நான்லாம் வந்து இப்போ கரெக்டாக பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் அந்த இளநீ கடைக்காரன் வந்துக்கிட்டு இலக்கியா வந்து அவங்க கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அஞ்சலியை வந்து கொல்லணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியோட வயிற்றுல இருக்க குழந்தைய கொல்லணும்னு சொல்லிட்டு வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது தான் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இளநீ கடைக்காரர் கிட்ட வந்து, இங்கே பாருங்க, நீங்கள் வந்து உண்மையாக சொல்லலை அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு வந்து தெரியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
Incoming voice call from Ajit Nathu. Incoming voice call from Ajit Nathu. Incoming voice call from Ajit Nathu.
பக்கத்தில் இருக்க அந்த பூக்கடை அம்மா அம்மா அவங்க இருந்துட்டு, நான் எல்லாத்தையுமே எல்லா உண்மையும் சொல்கிறேன் சார், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி சாட்சி சொன்னது பொய்யானது, அந்த பொண்ணு இருந்துட்டு இங்கே வந்து இவங்க கிட்ட வந்து பணம் கொடுத்து இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவுக்கு எதிராக சாட்சி சொல்லணும்னு சொன்னதுனால தான் அன்னைக்கு அந்த வாக்குமூலத்தை கொடுத்தாங்க அப்படின்னு உடனே பயங்கர அதிர்ச்சியோட வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க.
Incoming voice call from Ajit Nathu. Incoming voice call from Ajit Nathu.
அதுக்கப்புறம் தான் அந்த ஆறுமுகம் வந்துட்டு நான் எல்லா உண்மையுமே சொல்லிடுறேன் சார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அப்ரூவராக வந்து பார்த்தீங்கன்னா மாறிடுறான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.